இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் நாட்டின் பல பாகங்களிலும் ஒன்பது வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்துகளில் ஐந்து மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அஜித் ரோகண தெரிவிக்கின்றார்.
இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவு பெற்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற ஐந்து மோட்டார் சைக்கிள் விபத்துகளில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தொம்பே ரகவான முச்சந்தையில் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் பஸ் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மாண்டாவல பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான ஷர்லி டி ஆல்விஸ் மற்றும் ரதவான குடக்கால பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான பிரதீப் லாக்மால் ஆகிய இளைஞர்களை உயிரிழந்துள்ளனர். சூரியவெவ வெளிவெவ பகுதியில் நேற்று பிற்பகல் மோட்டார் சைக்கிள் ஒன்று கம்பம் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளின் பின்புறம் அமர்ந்து சென்ற இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். செவனங்கல பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் பின்புறத்தில் அமர்ந்து சென்ற நபர் மோட்டார் சைக்கிளிலிருந்து வீசுண்டு கிணறு ஒன்றில் விழுந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். ஹட்டன் பட்டல்கல பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கால்வாய்க்குள் விழுந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புலியாவத்த பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
நாட்டில் தற்போது வாகன விபத்துக்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. இதில் மோட்டார் சைக்கிள் விபத்துக்களே அதிக அளவில் பதிவாகின்றன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற இவ்வாறான விபத்துக்களில் என்னை போன்ற இளைஞர்களே பெருமளவில் உயிரிழந்துள்ளனர். இந்த மோட்டார் சைக்கிள் எமது பயணத்தை இலகுபடுத்தினாலும் இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளோ ஏராளம்.
கடந்த ஆண்டு எழுநூற்று பதினாறு மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் பதிவாகி இருந்த அதேவேளை அந்த விபத்துக்களில் எழுநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டுகளில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் தொடர்பான தகவல்களை இவை.
යතුරු පැදිකරුවන්
வீதியில் பயணிக்கின்ற சிறிய வாகனமாக மோட்டார் சைக்கிள்கள் கருதப்படுகின்றன. அதனால் கனரக வாகனங்களுக்கும் சிறிய ரக வாகனங்களுக்கும் அவர்கள் தெளிவாக தெரிவதில்லை. வேகம் மற்றும் வீதி தொடர்பான சட்டங்கள் குறித்து கவனம் செலுத்துகின்றமை ஏனைய வாகன சாரதிகளை விடவும் அவர்களிடம் குறைவாகவே காணப்படுகின்றது. குறிப்பாக மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்கள் மற்றும் பின்புறம் அமர்ந்து செல்லும் நபர் அணியும் தலைக்கவசத்தின் தரம் இதற்கு பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. அதே நேரம் குடிபோதை, சமிக்ஞைகளை அவதானிக்காமை மற்றும் பாதசாரிகளின் நடவடிக்கைகள் மோட்டார் சைக்கிள் விபத்துக்கான இரண்டாவது முக்கிய காரணமாக கருதப்படுகின்றது.
අනතුරු වලට හේතු වෙලා තියෙනවා.
இவ்வாறான நடவடிக்கைகளை குறைத்துக் கொள்வதற்கு இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும்.
මාර්ගය පාවිච්චි කරන හැම කෙනෙක්ම රියදුරන්, කරුවන් ඔවුන්ගේ හැම වෙලාවෙම හිතේ තියෙන්න ඕනේ අපි අනතුරු අඩු කරගන්නවා කියලා.
வீதிகளை பயன்படுத்துகின்ற சாரதிகள், மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்கள் என அனைவரும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அவர்களது உள்ளத்தில் வாகன விபத்துக்களை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும்.
ඒ වගේ මාර්ගය පාවිච්චි කරන පදිකයෙක් හැම විටම උත්සාහ කරන්න ඕනේ මම රියාරෝප ගොදුරක් බවට පත් වෙන්නේ නැහැ කියලා.
அதேபோன்றுதான் வீதி விபத்துக்களை எதிர்கொள்ள மாட்டேன் என்ற எண்ணம் அனைத்து பாதசாரிகளின் உள்ளத்திலும் இருக்க வேண்டும்.
හැම විටම උත්සාහ කරන්න ඕනේ මම රියාරෝප ගොදුරක් බවට පත් වෙන්නේ නැහැ කියලා.
அவ்வாறான எண்ணம் உள்ளத்தில் தோன்றும் பட்சத்திலேயே விபத்துக்களை குறைத்துக் கொள்ள முடியும்.
එහෙම වුණොත් විතරයි මේ අනතුරු අඩු කර ගැනීමට හැකියාවක් තියෙන්නේ.
දෙදහස් දොළහ වර්ෂයේදී ශ්‍රී ලංකාවේ ලියාපදිංචි වාහන ලක්ෂ හතළිස් නවයක් පමණ වලින් ලක්ෂ විසි
இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு சுமார் நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாகனங்கள் இலங்கையில் பதிவு செய்யப்பட்டிருந்தன.
ගාන කරලා මරණයට
அவற்றில் சுமார் இருபத்தாறு லட்சம் மோட்டார் சைக்கிள்கள் பதிவாகியுள்ளன.
ලබන්නේ
மோட்டார் சைக்கிள்களில் பயணித்து அதிகளவில் இளைஞர்களே விபத்துக்களை எதிர்கொள்கின்றனர்.
ගැන පත්වීම
அதிகளவில் காயமடைவதும் உயிரிழப்பதும் அவர்களே.
විශාල සමාජීය
இளைஞர்கள் இவ்வாறு விபத்துக்களுக்குள்ளாகி உயிரிழக்கின்றமையால் நாட்டின் சமூகம் மற்றும் பொருளாதார பிரச்சினைகள் பல உருவெடுக்கின்றன.
ප්‍රශ්න
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றினூடாக இவ்வாறான விபத்துக்களினால் நாட்டுக்கு சுமார் ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருந்தது. இன்று அந்த பெறுமதியில் அதிகரிப்பு ஏற்படக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்கள் வீதி விதிமுறைகளை கடைபிடிப்பார்களாயின் அதிகளவான விபத்துக்களை குறைத்துக் கொள்ள முடியும்.
මේ රිය මාර්ගය භාවිතා කිරීමෙන් නිය අනතුරු යතුරු පැදි අනතුරු ගොඩක් අවම කරගන්න පුළුවන්.